அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை கல்யாண கடிதம். வாங்க கதைக்கு போகலாம். அன்புள்ள ஜக்கு, உனக்கு இந்த அக்காளின் ஆசீர்வாதம் என்றும் உண்டு. புண்ணியமா போகட்டும்பா. இனிமே உன் கல்யாண பேச்ச நான் எடுக்கவே மாட்டேன். இதென்ன இந்த திடீர் மாற்றம் என்று விழிக்கிறாயா? சொல்லுகிறேன் கேள். உனக்கோ பெரிய வேலையாகிவிட்டது. வயதும் கல்யாண வயது இருபத்தேழு. பெண்ணை பெற்றவர்கள் வலை வீசுகிறார்கள். தவறாக அவசரப்பட்டு ஏதாவது ஒரு தூண்டிலில் மாட்டிக்கொள்ளப் போகிறாயே என்று அனுதாபப்பட்டதுடன் நிறுத்தி கொண்டேனா? அப்பா அம்மா இல்லாவிட்டால் என்னடா, அக்கா நான் இருக்கிறேன். உனக்கு கிளி மாதிரி ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வைக்க என்று சவால் விட்டேன் அல்லவா? இப்பொழுது மாட்டிக்கொண்டு விழிக்கிறேன். அடே ஜக்கு, உனக்கு நான் பெண் தேட புறப்பட்டதே ஒரு பெரிய புராணம். உன் அத்திம்பேரும் என் சபதத்தை நிறைவேற்ற ஆவண செய்வதாக உறுதிமொழி கூறாது இருக்கக்கூடாதா? நான் எது சொன்னாலும் எதிரடையாக சொல்லி செய்ய மாட்டேன் என்று மறுப்பவர் மச்சினனுக்கு கல்யாணம் பெண் பார்க்க வேண்டும் என்றதும் என்னவோ தமக்குத்தான் பெண் பார்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டவர் போல மிகுந்த உற்சாகத்துடன் கிளம்பிவிட்டார். அன்றிலிருந்து தினமும் தவறாமல் கடற்கரைக்கு அழைத்து கொண்டு போக ஆரம்பித்து விட்டார். அங்குதான் விதவிதமாக பெண்கள், காலேஜ் குமரிகள் வருவார்களாம். பார்த்து கண்ணுக்கு அழகாக இருக்கும் பெண்ணை தேர்ந்தெடுக்கலாம் என்று காரணம் சொல்லி கடற்கரை நடைபாதை திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு குறுக்கும் நெடுக்குமாக நடைபயிலும் பெண்களை எல்லாம் உற்று உற்று பார்க்க ஆரம்பித்தார். கன்றாவி, என்ன செய்வது? எல்லாம் உனக்காக நான் பொறுத்து கொண்டேன். போயேன். ஒரு மாதமாக இப்படி உற்று பார்த்ததில் ஒரு அழகான பெண்ணை தேர்ந்தெடுத்தோம். தினமும் அவள் ஒரு அடுக்கு புத்தகங்களுடன் கல்லூரியிலிருந்து நடந்து வரும் அழகே தனி அழகு. இது இவருடைய வாக்கு. பிறகு அந்த பெண்ணின் வீட்டு விலாசம் கண்டுபிடிக்க நான் செய்த யுக்திகளை பற்றி இங்கே விவரிக்கப் போவதில்லை. உன் அத்திம்பேர் பேச்சை கேட்டு முந்திரிக்கொட்டை மாதிரி பிள்ளை வீட்டுக்காரியான நான் வலுவில் சென்று பெண்ணின் ஜாதகம் கேட்டு அதனால் அடைந்த அவமானத்தை உன்னிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்லப் போகிறேன்? வெட்க கேடு. அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தையும் இருக்கிறதடா. வீட்டில் குழந்தையை பார்த்து கொள்ள ஆள் இருப்பதால் இவள் கல்லூரியை பார்க்க கிளம்பிவிட்டாள்.
போதுமா தலையிறக்கம்? எனக்கு தாங்கவில்லை. நல்ல யோசனை கூறினீர்கள் என்று பொரிந்து தள்ளிவிட்டேன் இவரிடம். கல்யாணமாகாத பெண்களை தேர்ந்தெடுக்க அடுத்த யோசனை, தினப்பத்திரிகையில் விளம்பரம் கொடுப்போம், பிறகு பாரேன் வேடிக்கையை என்று சொன்னவர் அதன்படி பத்திரிகையில் விளம்பரமும் கொடுத்து விட்டார். வேடிக்கையா? அடடே, அதுவே ஒரு பெரிய பிரளய கூத்தாக அல்லவா போய்விட்டது. அடே பதறாதேடா, கேள் சொல்கிறேன். விளம்பரம் போட்டாரா? இரண்டு நாட்கள் கழித்து தபால்காரர் ஒரு பையை கொண்டு வந்து வீதியில் இறக்கி அதிலிருந்து பொறுக்கி நான்கு கடிதங்களை கையில் எடுத்துக்கொண்டு, சீக்கிரம் இந்த பையிலுள்ள கடிதங்களை கொட்டிக்கொண்டு பையை கொடுங்கள், அதற்குள் இந்த நாலு கடிதங்களையும் அடுத்த தெருவில் கொடுத்துவிட்டு வருகிறேன் என்று கிளம்பிவிட்டார். நான் என்னடா செய்வேன் ஜக்கு? ஒண்டியாள் உன் அத்திம்பேருக்கு நாலு கடிதங்கள் முழுசாக வந்து பார்த்ததில்லை. ஒரு பை நிறைய கடுதாசுகள் என்றதும் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அவசரத்தில் மேஜை கடியில் இருந்த குப்பை கூடையை எடுத்து அதனுள் கடிதங்களை கொட்டிக்கொண்டு பையை காலி செய்தேன். குப்பை கூடையில்தான் கொட்டினேனே, உடனே ஒழுங்காக அதை அதன் இடத்தில் வைக்க மாட்டேனா? பதற்றத்தில் அதை தூக்கி மேஜை மேல் வைக்க வந்தது வினை. சாயந்தரம் இவர் வந்ததும் பக்கத்து வீட்டு சாம்புவையும் ஒத்தாசைக்கு வைத்துக்கொண்டு அவ்வளவு கடிதங்களையும் பிரித்து படிக்க வேண்டியதாயிற்று. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது என்ற கதையாகிவிட்டது. நான் முதலில் எடுத்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது என்கிறாய்? வெக்கக்கேட்டை உன்னிடம் எப்படி சொல்ல? சொல்லாமல் விடவும் மனம் வரவில்லை. சரி, சொல்லி தொலைக்கிறேன். அதில் ஒரு பெண்ணை பெற்றவர் உருக்கமாக உன் அத்திம்பேரின் பெயர், வேலை விவரம் எல்லாம் சரியாக குறிப்பிட்டு தம் பெண்ணை அவருக்கு மணம் செய்து கொடுக்க தயாராக இருப்பதாக எழுதியிருந்தார். ஓஹோ, இப்பொழுதுதானே புரிந்தது உங்களுடைய உற்சாகத்துக்கு காரணம் என்று சத்தம் போட்டேன் பார். உன் அத்திம்பேர் நடுநடுங்கிவிட்டார். எனக்கு வந்த ஆத்திரத்தில் இரண்டு கை நிறைய கடிதங்களை அள்ளி வீதி சாக்கடையில் வீசி எறிந்தேன். அவை அடித்து கொண்டு போவதை பார்த்து சினிமாவில் பைத்தியம் பிடித்த கதாநாயகி சிரிப்பது போல ஹ ஹ ஹ என்று சிரித்தேன். மற்ற கடிதங்களுக்கும் அந்த கதி ஏற்பட்டிருக்கும். அதற்குள் அந்த சாம்பு பயல் குறுக்கே வந்துவிட்டான். பிறகு இவர் என் கையிலிருந்த கடிதத்தை பிடுங்கி படித்துவிட்டு இதில் ஏதோ தவறு இருக்கிறது என்றும் அந்த கடிதம் விளம்பரத்தை பார்த்து வந்ததல்ல என்றும் யாரோ இரண்டுங்கெட்டாம் மனுஷன் கல்யாணத்துக்கு பிள்ளை இருக்கிறான் என்று கேள்விப்பட்டு விவரமாக விசாரிக்காமல் தம்மை மணமகனாக எண்ணிக்கொண்டு கடிதம் எழுதியிருப்பதாகவும் என்னவெல்லாமோ சமாதானம் சொன்னார். அதை நிரூபிக்கிறேன் என்று மற்ற கடிதங்களை காட்டினார். நல்ல வேளையாக அதிலெல்லாம் உன்னைத்தான் வரனாக எண்ணி எழுதப்பட்டிருந்தன. என்னுடைய சந்தேகத்தினால் நல்ல நல்ல ஜாதகங்கள் எல்லாம் சாக்கடையில் அடித்து கொண்டு போய்விட்டதாக புலம்பினார். எனக்கு என்னமோ இன்னும் சந்தேகம்தான். அடித்து கொண்டு போன கடிதங்கள் எல்லாம் இவருக்கு வந்ததாகத்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியாதடா. இந்த ஆண்களின் சபல புத்தி. அடடா, நீயும் ஒரு ஆண் என்பதை மறந்து உனக்கு இப்படி எழுதுகிறேனே. சரி சரி, அதை இத்துடன் விட்டுவிடுவோம். ஒரு விதமாக இந்த பிரளயம் அடங்கியதும் மற்ற கடிதங்களை பார்த்து ஜாதகங்களை பொறுக்கி ஜாதக பொருத்தம் இருப்பவர்களுக்கு ஒவ்வொரு தேதியை குறிப்பிட்டு நாங்கள் பெண் பார்க்க வருவதாக எழுதிவிட்டோம். உள்ளூரில் பத்து பெண்களையும் வெளியூரில் எட்டு பெண்களையும் இதுவரையில் பார்த்துவிட்டோம். எல்லாம் ஒவ்வொரு கதை போலத்தான் நடந்தது. எதை எழுத, எதை விட்டுவிட, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது. மாதிரிக்கு நான்கு எழுதிவிட்டு நிறுத்திக் கொள்கிறேன். ஒரு பெண் கிளி என்றால் அசல் கிளி போல இருந்தாள். இன்னொரு பெண் பறவைகளில் அவள் வெண்புறா என்று சினிமா கதாநாயகன் எவனோ பாடுவானே, அது போல பறவைகளில் அவள் காக்கா என்று நீ பாடும்படி இருந்தாள். நாங்கள் பார்த்த மற்றொரு பெண் மகா அதிர்ஷ்டக்காரியடா. எப்படி தெரியும் என்று கேட்கிறாயா? அதுதான் ஒன்னரை கண்ணாக இருந்தாளே. எங்களுக்கு சிறிது சந்தேகம் இருந்தாலும் அவள் தகப்பனார் ஒன்னரை கண் மிகவும் அதிர்ஷ்டம் என்று சொல்லியதும் ஊர்ஜிதமாகிவிட்டது. இவருக்கு அதிர்ஷ்டத்தை விட மனமில்லை. நான் ஒரே அடியாக என் தம்பி அதிர்ஷ்டக்கட்டையாயிற்றே, இந்த அதிர்ஷ்டக்காரி கிடைப்பாளா என்று சொல்லி சமாதானம் செய்து வைத்தேன். இன்னொரு இடத்தில் நடந்த கூத்தை கேளேன். அந்த பெண்ணுக்கு தந்தை தம் மனைவி பெண்ணிடம் கல்யாண பையன் வரவில்லை, அவனுடைய அக்காவும் அத்திம்பேரும் தான் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்க மாட்டாரோ?
சமர்த்து சொல்லவில்லை. பாவம், அந்த பெண்ணும் அந்த அம்மாவும் உன் அத்திம்பேரைத்தான் கல்யாண மாப்பிள்ளை என்று எண்ணிக்கொண்டு உற்று உற்று பார்த்தார்கள். எல்லோருக்கும் பித்தளை டம்ளர் காப்பி கொடுத்துவிட்டு அவருக்கு விசேஷமாக வெள்ளி டம்ளரில் கொண்டு வந்து வைத்துவிட்டு பெண் கடைக்கண்ணால் பார்த்தாலே ஒரு பார்வை எனக்கு திக்கென்றது. இவரும் அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு சட்டைக்காலரை தூக்கி விட்டு கொண்டார். எனக்கு வந்ததே ஆத்திரம். மெதுவாக பெண்ணை கூப்பிட்டு இவர் வந்து என் என்று சொல்லி முடிப்பதற்குள் அந்த அசட்டு பெண் அவசரமாக தெரியும் அம்மா சொன்னால் என்று சொல்லிவிட்டு நான் வாயை திறப்பதற்குள் ஆர்மேனிய பெட்டியை இழுத்து வைத்துக்கொண்டு உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ என்று பாட ஆரம்பித்து விட்டாள். நெற்றிக்கண் இல்லையே என்று அன்றுதான் முதல் தடவையாக வருத்தப்பட்டேன். நான் உருட்டி விழித்ததை பார்த்த பிறகுதான் உன் அத்திம்பேர் மெதுவாக எழுந்து அந்த அசட்டு மனிதரின் காதில் விஷயத்தை போட்டார். பிறகு அவர் உள்ளே ஓடி அந்த அம்மாள் காதில் குசுகுசுக்க அம்மாள் வில் போல புறப்பட்டு கண்டு மயக்கத்திலிருந்த பெண் காதில் கிசுகிசுக்க நான் ஏதோ பெரிய குற்றத்தை செய்துவிட்டதைப் போல பெண் என்னை பார்த்து முகத்தை ஒடித்துக்கொண்டு எழுந்து உள்ளே ஓட நாங்கள் எழுந்து வெளியே ஓடினோம். இவருக்கு உள்ளுக்குள் ஒரே பெருமை, தம்மை பார்த்து ஒரு பெண் மயங்கிற்று என்று. ஏமாந்து போய் மயங்கிவிட்டது என்னை போல. இனிமேல் மயங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று சொன்னேன். ஏன் பதில் பேசுகிறார்? இன்னொரு பெரிய இடம், மிகவும் நாகரிகமான பங்களா, கார் வசதி உண்டு. குறிப்பிட்ட நேரத்தில் போய் சேர்ந்தோம். பங்களாவுக்கு வாசலில் கூர்க்கா, தோட்டத்தில் அல்சேஷன் நாய். நாய் என்றா சொன்னேன்? இல்லை, நாய்கள். உள்ளே வெல்வெட் சோபாக்கள். ஆனால் அதில் யாரும் உட்கார முடியாது. ஏனென்று கேட்கிறாயா? சோபாவுக்கு இரண்டோ அல்லது மூன்றோ சரியாக எண்ணவில்லை. குண்டு குண்டாக பொமரேனியன் நாய்களும் குண்டு குண்டாக பூனைகளும் சொகுசாக படுத்திருந்தன. நாங்கள் உள்ளே நுழைந்ததும் ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு திரும்பவும் தூங்க ஆரம்பித்து விட்டன. நாங்கள் ஒரு மூலையில் போட்டிருந்த பெஞ்சில் நாய்கள் தீண்டாத மரபெஞ்சில் உட்கார்ந்து கொண்டோம். வேலைக்காரன் வந்து அம்மா வருவார்கள் என்று அறிவித்துவிட்டு போனான். அரை மணி நேரம் கழித்து Hello, how do you do என்று கேட்டுக்கொண்டு ஒரு ஒடிசலான பெண் நைலான் புடவையுடன் வெளியே வந்தாள். அப்படியே நவ நாகரிகத்தின் அவதாரம். எனக்கு நமஸ்தே சொன்னவள் நேராக அவரிடம் போய் கையை பிடித்து கொண்டு குலுக்க ஆரம்பித்து விட்டாள். பெண் பார்க்க வருபவர்களுடன் நேரிலே பேசி பழக வேண்டும் என்று அவள் அப்பாவும் அம்மாவும் வெளியில் போய்விட்டார்களாம். சாதாரணமாக பிள்ளை, அதாவது கல்யாண பிள்ளை மாத்திரம் வருவது வழக்கமாம். இதுதான் முதல் தடவை பிள்ளையை தவிர்த்து பிள்ளைக்கு உறவினர்கள் பெண் பார்க்க வருவதாம். அதனால் என்ன, பரவாயில்லை, நீங்கள் போய் வேறு ஒரு நாள் பிள்ளையை மட்டும் தனியாக அனுப்புங்கள் என்றாளே. ஏண்டா ஜக்கு, நிஜமாக கேட்கிறேன், நான் அனுப்பினாலும் நீ தனியாக போவாயாடா? அவ்வளவு தைரியம் உனக்கு உண்டாடா? அப்புறம் கேளடா மீதி கதையை. பெண் பார்க்க வருபவர்களுக்கு சொஜ்ஜி பஜ்ஜி கொடுப்பது சுத்த நான்சென்ஸ் என்று சொல்லி பாய் என்று கையை தட்டினாள். ஒரு பட்லர் கேக்கும் ஐஸ்கிரீமும் கொண்டு வந்தான். அவள் பேசிய விதமும் சிரித்த சிரிப்பும் அடித்த கொட்டமும் அடடா, சகிக்க முடியவில்லை. ஆமாம், உன்னை போல் கட்டுப்பெட்டியாக இருக்க வேண்டுமாக்கும். சகஜமாக பழகினால் உங்களுக்கு பொறாமை, அதைவிட பொறாமை பெண் உன்னை விட அழகாக இருக்கிறாள் என்பதால் என்று என்னவெல்லாமோ உளறினாரடா. சொன்னதெல்லாம் தப்பு என்று அவர் மன்னிப்பு கேட்கும் வரை நான்கு நாட்கள் நான் அவருடன் பேசவே இல்லை போயேன். உன் கல்யாண விஷயம் வந்தாலும் வந்தது, பொழுது விடிந்து பொழுது போனால் எங்களுக்குள் சண்டைதான். இன்னொரு வீட்டில் தகப்பனார் பாவம் தன் பெண் கச்சேரி செய்யும் விதத்தில் பாடுவாள் என்று சொல்லி இரண்டு மணி நேரம் பெண்ணை பாட சொல்லி எங்களை தலையாட்ட வைத்து விட்டார். கழுத்து சுளுக்கிக் கொண்டு இரண்டு நாட்கள் இரவு இவர் தூக்கமில்லாமல் கஷ்டப்பட நானும் தூக்கம் கெட விழித்திருந்து தைலம் தடவ வேண்டியதாயிற்று. பாவம் ஒரு பெண். நாங்கள் வீட்டில் நுழைந்ததுமே அவசரமாக என்னிடம் வந்து ரகசியமாக ஒரு காகிதத்தை கையில் திணித்தது. மெதுவாக பிரித்து பார்த்தால் தயவு செய்து தன்னை பார்த்து சம்மதம் தெரிவிக்க வேண்டாம் என்றும் தான் தனது அத்தானையே காதலிப்பதாகவும் எழுதியிருந்தது. என்ன கன்றாவிடா இது? இவளை பார்த்து யாராவது சம்மதம் தெரிவிப்பார்களோ?
பாவம் அவளத்தான் என்று பரிதாபப்பட்டு கொண்டு வெளியில் வந்துவிட்டோம். இன்னொரு இடத்தில் நாங்கள் போனதுமே பெண்ணின் தாயார் பெட்டி பெட்டியாக திறந்து பெண்ணுக்கு செய்து வைத்திருக்கும் வைர நகைகளை காட்ட ஆரம்பித்து விட்டாள். அப்பப்பா, கண்ணை பறிக்கும் ஜொலிப்பு. நான் மயங்கியே விட்டேன். வெகு நேரம் பெண்ணை எங்கள் கண்ணில் காட்டவே இல்லை. நான் மிக வற்புறுத்தி கேட்ட பிறகு பெண்ணை கூப்பிட்டனர். ஏன் நகைகளை முதலில் காட்டினார்கள் என்று புரிந்துவிட்டது. ஒரே ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்ததடா ஜக்கு. பணம், சொத்து, அழகு, படிப்பு எல்லாம் அமைந்திருந்தன. ஆனால் ஆனால் அட அவசர கொடுக்க, கொஞ்சம் பொறுத்து கொள்ளேன், சொல்லுகிறேன். நீ ஆசையாக மனைவியை அழைத்து கொண்டு போவதற்கு என்று ஸ்கூட்டர் வாங்கி இருக்கிறாயே, அதில் பின்னால் அவள் ஏறினால் குறைந்தது இரண்டு செகண்ட் போதும். ஒன்று நீ தூக்கி எறியப்படுவதற்கு, அல்லது சக்கரங்கள் பூமியில் அமிழ்ந்து சிக்கிக் கொள்வதற்கு, அல்லது ஸ்கூட்டர் தரை மட்டமாவதற்கு. பெண்ணின் தகப்பனார் பெண் சிறிது செல்லமாக வளர்ந்துவிட்டாள், தேக பயிற்சி செய்தால் சரியாகி விடுவாள் என்று சமாதானம் சொல்லுகிறார். நீ என்ன சொல்லுகிறாய்? முதலில் நீ இருக்கும் வீட்டில் ஒரு கிணறு வெட்ட உன் மாமனாரிடம் பணம் கேட்க வேண்டும். கிணறா? எதுக்கு என்று கேட்கிறாயா? அதாவது தினம் நூறு குடம் வீதம் தண்ணீர் இழுத்தால் போதுமானது. ஐந்தே வருடங்களில் அவள் உடல் பாதியாக இளைத்துவிடும். அதற்கு நான் உத்தரவாதம். பெண்ணாக பிறந்துவிட்டு மற்ற பெண்களை பழிப்பது பாவமடா ஜக்கு. உன்னால் எனக்கு இந்த பாவ மூட்டையும் சேர்ந்திருக்கிறது. இதற்கு எந்த நதியில் போய் ஸ்நானம் செய்வேனோ தெரியவில்லை. மொத்தத்தில் நான் வந்த முடிவு என்ன தெரியுமோ? பிரம்மன் அவசரத்தில் உனக்கென்று ஒரு பெண்ணை படைக்க மறந்துவிட்டான் என்பதே. உனக்கு பெண் தேடப் போய் ஏச்சும் பேச்சும் பொல்லாப்பும் வாங்கி கட்டி கொண்டாகிவிட்டது. இது போதும் ஈரேழு ஜென்மங்களுக்கு. இத்துடன் எங்களுக்கான செலவு, அதாவது ரயில் சார்ஜ், டாக்ஸி சார்ஜ், சொஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்டு ஏற்பட்ட வயிற்று வலிக்கான மாத்திரை, தலைவலி மாத்திரை முதலியவைகளுக்காக பில்லை அடக்கம் செய்திருக்கிறேன். பதில் பேசாமல் அனுப்பிவிட்டு மறு காரியம் பார். ஜக்கு, என்னை தவிர உனக்கு யாரடா இருக்கிறார்கள்?
நானே உனக்கு முழு சம்மதம் தருகிறேன். இந்த உலகத்தில் எந்த மூலையில் உனக்கு பிடித்தவள் இருந்தாலும் அழைத்து கொண்டு வந்து கல்யாணம் செய்து கொள். ஏன் என்று ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். ஒரு கடிதம் போடு. நாத்தனாரா லட்சணமா தாலி முடியறதுக்கு வந்து சேருகிறேன். அதாவது தாலி முடிவதாக இருந்தால். இப்படிக்கு உனக்கு பெண் தேடி அலுத்து சலித்து போன உன் அக்காள் அம்புஜம். பின் குறிப்பு: அடே ஜெகநாதா, உனக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிடும் என்று நிச்சயித்து கொண்டு புடவைக்கு ஆர்டர் கொடுத்திருந்தேன். அதுவும் வந்துவிட்டது. எப்படி திருப்பி கொடுப்பது? அதற்கான பில்லையும் இத்துடன் வைத்திருக்கிறேன். மறக்காமல் உடனே பணம் அனுப்பு. அம்புஜம். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.